அதை கேட்க தயாராயிட்டீங்களா இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா மற்றவங்க கிட்ட அன்பா நடந்துக்கணும் அப்பதான் நமக்கு திரும்பவும் அன்பு கிடைக்கும் நம்ம எப்ப பார்த்தாலும் யார்கிட்டயாவது இருந்து எதையாவது எதிர்பார்த்துட்டு கோவப்பட்டுட்டே இருந்தா நமக்கு அன்பும் கிடைக்காது பொருளும் கிடைக்காது வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம் கலாத்தியர் ஆறு ரெண்டு ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கணுமா மற்றவங்களுடைய பாரத்தை சுமக்கிறதுனா அன்பு காட்டி அவங்களுடைய பிரச்சனைகள்ல உதவி செய்யறது ஒரு வயதான தம்பதி இருந்தாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருந்தாங்க கடினமா உழைப்பாங்க அவங்களுடைய பண்ணையில அவங்களுக்கு ஒரு மக இருந்தா ரொம்ப சோம்பேறி யாரையாவது எப்பயாவது திட்டிக்கிட்டே இருப்பா யார் கூடயாவது சண்டை போட்டுட்டே இருந்தா அவங்க அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க இவங்க கூடயே வந்து தங்கி இருந்தா கணவனோட அப்பையும் சண்டை போட்டுட்டே தான் இருப்பா கணவனும் சரியான சோம்பேறி கொஞ்ச நாள்ல அந்த பெரியவர் இறந்துட்டாரு இந்த அம்மா அப்பையும் கடினமா உழைப்பாங்க மகளுக்கு தேவையானதெல்லாம் செய்வாங்க மருமங்களுக்கும் செய்வாங்க ஆனா இவங்க ரெண்டு பேரும் சோம்பேறி இருந்ததுனால அதிக வருமானம் இல்லை ஒரு நாள் மகளும் மருமகனும் பேசிகிட்டு இருந்தாங்க எங்கள் அம்மாவை துரத்தி விட்டுருவோம் அப்போ தான் இந்த வீட்டில் நல்ல வருமானம் வரும் அப்படின்னு அந்தபடி அந்த அம்மாவோடைய பொருட்களெல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டாங்க நம்ம கண்ணீரோட எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு தன் கணவனோட வாழ்ந்த வீட்டை விட்டுட்டு கிளம்பி போக ஆரம்பிச்சாங்க அப்போ அவங்களுக்கு ஞாபகம் வந்தது அவங்களும் அவங்களுடைய கணவனும் சேர்ந்து ஒரு மரத்துக்கு கீழே பணமும் கொஞ்சம் நகையும் சேர்த்து வச்சிருந்தாங்க அதை எடுத்துகிட்டு அவங்க தூரமாக போயிட்டாங்க அங்கே போய் ஒரு நிலத்தை வாங்கி அவங்க ஒரு புது பண்ணையை ஆரம்பிச்சு அங்கே பலருக்கு உதவி செய்தாங்க லிட்டில் பாய் யூஸ் அம்மன் ஹெல்பர் ஆஃபன் ஒரு நாள் வீட்டு கதவை யாரோ தட்டினாங்க திறந்து பார்த்தா அவங்களுடைய மருமகன் நின்றுட்டு இருந்தான் அந்த மருமகனுக்கு ஒரே அதிர்ச்சி நீங்கள் செத்து போய்ட்டுங்க பிச்சை எடுத்துகிட்டு இருப்பீங்கன்னு நாங்கள் நினச்சோம் இவ்வளோ பெரிய பண்ணையை வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டான் அந்த அம்மா ஆமாம் நான் இங்கே தான் இருக்கிறேன்னு சொல்லி நீ எதுக்கு வந்தேன்னு கேட்டாங்க சொன்னாங்க நான் ரொம்ப வறுமையில் இருக்கிறேன் எனக்கு எதாவது வேலை கொடுங்க அந்த வீட்டையும் பண்ணையும் நாங்கள் விற்றுட்டோம் அதனால் உதவி செய்யுங்க அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க சரி உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன் ஆனா ஒரு காரியத்தை நீ செய்யணும் என்னுடைய மக கிட்ட இந்த பண்ணைய பத்தி சொல்லக்கூடாதுன்னு அவனும் ஒப்புக்கொண்டா நல்ல கடினமா வேலை செய்வான் செய்ய வச்சாங்க அந்த அம்மா அவனுக்கு தேவையானதெல்லாம் இவங்க கொடுத்தாங்க அவன்கிட்ட கோபமாவே அவங்க நடந்துக்கல தன்னுடைய கணவனை பின்தொடர்ந்து போய் எங்க வேலை செய்யறான்னு பார்த்து கண்டுபிடிச்சிட்டா அவங்க அம்மாவை அவங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மா கூட போய் குடியேறிட்டாங்க அவங்க அம்மாவும் பரவாயில்லன்னு விட்டுட்டாங்க கொஞ்ச நாள்ல வயது மூப்புனால அந்த அம்மா இறந்துடுறாங்க இறந்த உடனே இந்த பண்ணை எங்களுக்கு தான் வரும்னு ரெண்டு பேரும் காத்திருந்தாங்க மகளும் மருமகனும் ஆனா அவங்களுடைய உயிர்ல தனக்கு உதவி செய்த குட்டி பையனுக்கு அந்த பண்ணை எழுதி வச்சுட்டாங்க அந்த அம்மா என்னுடைய மகளுக்கும் மருமகனுக்கும் இங்க இருந்து எதுவுமே கிடையாதுன்னு வேற அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க அன்பு காட்டினா மட்டும்தான் திரும்ப நமக்கு அன்பும் நமக்கு தேவையானதும் வரும் நம்ம சுயநலமா நடந்து மற்றவங்களை அன்பு இல்லாம நடத்தினா அதே தான் நமக்கும் கிடைக்கும் அடுத்த கதையில் சந்திப்போம்